நல்ல மனைவி அமைந்தவனுக்கு இந்த உலகமே சொர்க்கம்தான். நான் உங்கள் Nalan kili. ரெண்டே நிமிடத்தில் முடிகிற மாதிரி ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு கிராமத்தில் குயவன் ஒருவன் தனது மனைவியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அன்பான மனைவி, அழகான குடும்பம். காலம் செல்ல செல்ல நாகரிகம் என்ற பெயரில் மக்கள் புதுவிதமான பாத்திரங்களை பயன்படுத்த குயவனது தொழில் மிகவும் மோசமானது. மூன்று வேளை சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்டான். கணவனின் கஷ்டத்தை உணர்ந்த மனைவி, கவலைப்படாதீங்க, நமக்கும் காட்டிற்கும் தூரமா என்ன, அதனால நீங்க காட்டுக்கு போய் மரத்தெல்லாம் வெட்டிட்டு வாங்க, அதை விற்று நாம் வாழலாம் என்றாள். மனைவியின் சொல்லை கேட்ட கணவனும் அதுவும் சரிதான் என்று மரத்தினை வெட்டி விற்று வாழ்க்கையை ஓட்டினான். இருந்தாலும் சில நேரங்களில் அவனது முகம் வாடியே இருந்தது. கணவனின் முகம் வாடியே இருப்பதை கவனித்த மனைவி, இன்னும் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை என்று கேட்க, மூன்று வேளையும் உணவு அருந்தினாலும் உனக்கு ஒரு நெல்லுச்சோறு போட முடியலையே என்றுதான் வருந்துகிறேன் என்றான். அவ்வளவுதானங்க, என்கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதை விற்று மரக்கடை ஒன்றை வைப்போம், நமக்கும் நிரந்தரமான வருமானம் கிடைக்கும்லாங்க என்றாள் மனைவி. அதை கேட்ட கணவன், அதுவும் சரிதான் புள்ள என்று சொல்லி மரக்கடை ஒன்றை வைத்தான். நல்ல வருமானம், சுகமான வாழ்க்கை, நன்றாக வாழ்ந்தார்கள். யாரு கண்ணு பட்டு போச்சோ தெரியல, கொஞ்ச நாள்லயே அந்த மரக்கடை தெரியாம தீப்பிடிச்சு எரிஞ்சிடுச்சு. அதை பார்த்த கணவன் மிகவும் உடைந்து போனான். இனி வாழ வழி இல்லை, என்ன செய்வேன், என்ன செய்ய போகிறேன் என்று மனைவியிடம் புலம்பி அழுதான். மனம் தளராத மனைவி, இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு அழுறீங்க, மரமெல்லாம் நெருப்பிலே கரியாயிடுச்சு, கரியை விற்று பிழைப்போம் என்றாள். மிகவும் சாதாரணமாக தைரியமாக பேசிய பேச்சில் ஆறுதல் அடைந்த கணவன் இறைவனுக்கு நன்றி சொன்னான். இத்தகைய மனைவியை எனக்கு தந்தாய், உனக்கு நான் என்ன செய்வேன் என்று. உண்மைதான், பானை பிடிக்கிறவ பாக்கியாட்டியா இருந்தா ஏர் பிடிக்கிறவன் எஜமான ஆயிடுவான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனைவிதான் தன் வீட்டை கட்டுகிறாள். மனைவியில்லா கணவன் வண்ணமில்லா ஓவியமாவான். ஒரு நல்ல மனைவி கணவனின் வெற்றிக்கு காரணமாகிறாள். நல்ல மனைவி அமைந்தவனுக்கு இந்த பூவுலகமே சொர்க்கம்தான்.